பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நாலு பேர் வந்து அஹ், உயிர் பொழைச்சிட்டு வந்திருக்காங்க. டயாலிசிஸ்ல இருந்தாங்க. அஹ், அவங்க கொஞ்சம் நார்மலா ஆயிருக்காங்க. ஆஹ், நிறைய யூத் பசங்க நிறைய இருக்காங்க. இருபது வயசு ஒரு பையன் இருக்கான், முப்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பையன் இருக்கான். ஸோ இந்த மாதிரி இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது ஒருத்தனுக்கு. ஸோ இந்த மாதிரி என்னன்னா கள்ளச்சாராயம் சொல்லும் போது ரொம்ப ஈஸியா கிடைக்குது அவங்களுக்கு. அப்போ அங்கதான் நம்ம தடுக்கணும். எங்க ஈஸியா கிடைக்குது, அது எப்படி அவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது? ஒரு ஒருத்தருடைய மனைவி சொல்றாங்க, எங்க கிடைக்குது, நான் நானே கூட்டிட்டு போறேன், கா வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இங்க இருக்கிறவங்களுக்கு யார் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களோ, யார் கண்ட்ரோல் அது இருக்கணும், யார் இது கண்காணிக்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குது எனக்கு தெரியல. ஸோ இது இது வந்து கள்ளச்சாராயம் விற்கிறது வந்து எங்கே நிப்பாட்டணும், எங்கே நிறுத்தணும், ஆஹ் அது அடிவேர்ல இருந்து அது எடுத்தாதான் சரி வரும். அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்.
என்ன மாதிரி சிகிச்சை என்ன மாதிரி சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க?
குறிப்பாக பெண்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்குது?
எல்லா சிகிச்சையும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாம்பேல இருந்து மருந்தெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க த்ரீ டிஃப்ரெண்ட் ஜோன்ஸ்ல வச்சிருக்காங்க. ரெட் ஜோன் இருக்கு, எல்லோ ஜோன் இருக்கு, அப்புறம் ஒரு நார்மல் வார்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து மறுபடியும் நார்மல் வார்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, ஏன்னா ஸ்டேபிள் ஆயிருக்கு. பரவாயில்ல, வயசானவங்க தான், ஆஹ் நல்லா இருக்காங்க, பரவாயில்ல. டயாலிசிஸ் கொடுத்துட்டு அவங்க குணமாயிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கண்ணு பார்வை பாதிப்பு தான் நிறைய இருக்கு. ஆஹ் இந்த மெத்தனால் குடிச்சதுனால டைரக்ட் ஆர்கன்ஸ்ல எஃபெக்ட் ஆயிருக்கு. சில பேர் வந்து நான் மூணு பாக்கெட் குடிச்சேங்கிறாங்க. ஸோ அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, மூணு பாக்கெட்னா அறுநூறு எம்எல். ஸோ அறுநூறு எம்எல் நீங்க குடிக்கும் போது மெத்தனால் அறுநூறு எம்எல் பதினஞ்சு ப பதினஞ்சு எம்எல்க்கு மேலே போனால் உயிருக்கு பாதிப்பு வரும்னு மெத்தனால் சொல்லுது. ஆனா அறுநூறு பாக்கெட் நான் மூணு பாக்கெட் நான் குடிச்சிருக்கேன்னா அப்போ நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளோ உடம்பு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நிறைய தேவைப்படுது. மறுபடியும் குடிக்கக்கூடாது. அதே சமயத்துல வந்து போலீஸும் சரி, இங்கே சம்மந்தப்பட்டவங்களும் சரி, கள்ளச்சாராயம் எங்கே விற்கிறாங்க அங்க வந்து பிடிக்கணும். இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு மெயின் மெத்தனால் கிடைச்சது வந்து கனகபுரம்னா அங்க ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கணக்குட்டி. ஆனா அவர் வந்து ஹெபிச்சுவல் ஆஃபெண்டர், அடிக்கடி இந்த மாதிரி ஏற்கனவே கேசஸ் ஆயிருக்கு. அவர் பெயில்ல தான் வெளியில வந்திருக்காரு. மறுபடியும் இந்த மாதிரி விவ- அஹ் வியாபாரம் பண்றாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அதனால தான் இது நடக்குது. எங்கே வந்து அவர் பெயில் கொடுக்காம உ- இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அஹ் எப்படி வந்து விழுப்புரத்துல பிரச்சனைகள் வந்தது. அப்போ அவர் தான் சாராயம் வித்திருந்தாங்க, இப்போ அவர் தான் சாராயம் வித்திருக்காரு. நான் ரெடி பண்ணல, நான் வித்தவன். அதுக்கு வந்து எந்த ஒரு அஹ், நீங்க அதுக்கு குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஈக்குவலா குற்றவாளிங்க இருக்காங்க. அது ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னா அது நிறைய பேர் அதுக்கு கேள்விக்கு பதில் கொடுக்கணும்.
மேடம், பெண்கள் வந்து சாராயம் குடிக்கிற அளவுக்கு என்ன மாதிரியான உங்களுக்கு சூழ்நிலை, எதனால் குடித்தாங்க, ஏதாவது விசாரணையில் தெரிய வருதுங்களா?
அவங்க பேசும்போது உடம்பு வலி இருந்தது, வேலை செஞ்சுட்டு வந்தேன், உடம்பு வலி இருந்தது, என்னோட குழாவி கடிச்சிச்சு, அது வலி இருந்தது, அதுக்கு தான் கொடுத்தாங்க, இது குடிச்சா வலி போயிடும்னாங்க. இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூஸுங்க. குடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் தேவையில்லை. குடிக்கணும்னு ஆசைப்பட்டா குடிக்க பழக்கம் இருந்தா குடிச்சிட்டு தான் இருப்பீங்க, சரிங்களா? ஸோ குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. இது மெயின் ரீசனா மெத்தனால் இருக்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய எஃபெக்ட் தெரியுது. வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து தண்ணி அடிச்சுட்டு, வழக்கம் போல தண்ணி அடிச்சுட்டு விழுந்திருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் பிரச்சனை ஆயிருக்கு. அப்போதான் மெத்தனால் வந்து வேலையை காமிச்சிருக்கு. ஸோ நீங்கள் அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மெத்தனால் ட்ரீட்மெண்ட். ஏன்னா எந்திரிச்சாக்கா கண்ணு பார்வை இல்லை, எல்லாமே விஷன் பிளராக இருக்குது, எனக்கு தெரியல, வாந்தி வருது, மயக்கமாக இருக்குது, அப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும்போது தான் பதறி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அறுபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் அறுபத்தி ஒரு குடும்பங்கள் வாழ்நாள் பூரா இந்த ஒருத்தருடைய சாராயம் சப்ளை பண்றதுனால, மெத்தனால் சப்ளை பண்றதுனால, விற்கிறதுனால அறுபத்தி ஒரு குடும்பம். இன்னும் ஆறு பேர் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஆறு பேர் பொழைச்சிட்டு வரணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஆனா அறுபத்தி ஒரு குடும்பம் நிச்சயமாக ஒவ்வொரு தீபாவளிக்கு, ஒவ்வொரு பண்டிகைக்கு, ஒவ்வொரு புது வருஷத்துக்கு அழுதுட்டு தான் இருப்பாங்க. அது யார் தலைமையில போகுது? இன்னைக்கு கவர்மெண்ட் சார்பாக எல்லாமே நீங்க வந்து நாங்க இந்த வசதி பண்ணி கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு பாத்துக்கிறோம், பத்து லட்சம் கொடுக்குறோம். ஆனா போனவங்க திரும்பி வர மாட்டாங்க. போ அப்போ நீங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு என்ன, அது தடுக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? அதுதான் ரொம்ப முக்கியமான. ஈஸிலி அவைலபிளா இருக்குன்னா நூத்தி அறுபது குடும்பங்களுக்கு அந்த சாராயம் கிடைக்குதுன்னா அப்போ எப்படி வந்து எங்கே அந்த சாராயம் விற்கிறாங்க, எப்படி மற்றவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போலீஸ் இருக்கட்டும், யார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களா அந்த ஏரியால, ஏன் அவங்களுக்கு தெரியாம போகுது? ஸோ ஒரு நெக்ஸஸ் மாதிரி வேலை நடக்குது. அவங்க குடிக்கிறாங்க, நமக்கு என்ன? இது நம்ம ஜுடிஷியரியில் எம்எல் நாங்கள் வந்து இருநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நம்ம வந்து டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். அந்த எவிடன்ஸ் எங்கே இருக்கு? அந்த எவிடன்ஸ் எங்கே இருக்கு? நீங்க மெத்தனால் டிஸ்ட்ராய் பண்ணா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி டிஸ்ட்ராய் பண்ணணும். அந்த எவிடன்ஸ் சிபிசிஐடி அந்த எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு தயாரா? இருநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நான் டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்னா அது எனக்கு கொடுங்க. அந்த எவிடன்ஸ் கேட்குறோம் நாங்க. அந்த எவிடன்ஸ் எங்கே? அந்த எவிடன்ஸ் கொடுங்க. மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி பண்ணணும். எந்த ஒரு இது இல்லாம நான் டிஸ்ட்ராய் பண்ணிட்டேன் நீங்க சொல்லிட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு இருபது எம்எல் மட்டும்தான் ஒருத்தர் மேல இருந்தாக்கா அவனுக்கு தொண்ணூறு நாள் கழிச்சு அவனுக்கு வந்து பெயில் கிடைச்சிடும். அதுதானே ஒவ்வொரு முறையும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. சாதாரணமா கணக்கு பண்ணி பாருங்க. ஒருத்தன் வந்து மூணு பாக்கெட் நான் குடிக்கிறேங்கிறான். மூணு பாக்கெட் ஒருத்தன் குடிக்கிறான்னா ஒரு பாக்கெட் இருநூறு எம்எல், அறுநூறு எம்எல் ஒருத்தர் குடிக்கிறான். நூத்தி அறுபது பேர் வந்து அது குடிச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு வருது உங்களுக்கு? அப்ப ஏன் நீங்க வந்து ஒரு சிம்பிள் கணக்கு தானே இருக்கு, ஒரு ராக்கெட் சயின்ஸ் கிடையாது இது. அப்ப ஏன் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் பெயில் கொடுத்துட்டு இருக்கீங்க? அது எனக்கு புரியல. எங்கே பிரச்சனை இருக்கு? சோ அதுதான் இதுக்கு பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அங்க முற்றுப்புள்ளி வச்சாதான் ஒரு பிரச்சனை வரும்போது கேன்சர் மாதிரி கேன்சர் வந்து வேரோட புடுங்கி போட்டாதான் உங்களுக்கு கேன்சர் ட்ரீட் பண்ண முடியும். அதுதான் இந்த மாதிரி அந்த சாராய வியாபாரம் அடி வேரோட புடுங்கி எடுத்தாதான் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா எல்லாருக்கும் லாபம் மட்டும்தான் பாக்குறாங்கன்னு தவிர இது மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அது பாக்குறது
இப்போ அப்பகுதியில் வந்து அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, பெண்கள் ரெண்டு பேர் உயிரோட இருக்காங்க. இப்போ அப்பகுதி மக்களுக்கு நீங்கள் உங்கள் சார்பாக ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க ஆணைய சார்பாக
இல்லையே. ஆணை சி ஆணை ஆணையம் சார்பாக நாங்க
உங்களுக்கு அப்பகுதி மக்களுக்கு
இல்ல, பகுதி மக்களுக்கு நாங்க
மேடம் மேடம் அப்படி அப்படி வேண்டாம். நீங்கள் வந்து குறிப்பாக வந்துட்டு இப்போ பெண்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதை பழக்கத்திற்கு
பெண்கள் ஆண்கள் பெண்கள் ஆண்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி பழக்கம் இருக்கும்போது அதை பிரிச்சு பார்க்கவே பார்க்காதீங்க.
இல்லை, இப்போ பெண்கள் அதிகமாக இப்போ அது அந்த மாதிரி ஆர்வம் பண்ணுறாங்க.
நான் அஞ்சு பேர் பெண்கள் இறந்திருக்காங்க. அறுபத்தி ஒரு பேர்ல அஞ்சு பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. நீங்க அப்படி பிரிச்சு பார்க்காதீங்க. உயிர் உயிர் தான். அது ஆண் இருந்தாலும் பெண் இருந்தா ஆண் இருந்தாலும் பெண் இருந்தாலும் குழந்தை இருந்தாலும் இளைஞர் இருந்தாலும் சரிங்களா? சோ ஒரு குடும்பம் பாதிக்கப்படுது. ஒரு பொண்ணை இறந்துட்டாக்க அஞ்சு பெ- பெண்கள் இறந்துருக்காங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தானே. ரெண்டு குடும்பத்துல இருந்து தாய் தந்தை ரெண்டு பேரும் இறந்துருக்காங்க. நாலு குழந்தை டோட்டல் அனாதைகள், பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு அப்படி குழந்தைங்க இருக்காங்க. நாலு குழந்தைங்க அப்பா அம்மா அஹ், ப- பறி கொடுத்துட்டு இன்னைக்கு தெருவுல நிக்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க அவங்க? அந்த குழந்தைங்க நிலைமை நினைச்சு பாருங்க. ஸோ இது ஆண் பெண் நான் சொல்லல. சாராயம், கள்ளச்சாராயம் ஸ்பெஷலா நீங்க விற்கிறீங்களா? டாஸ்மாக் வந்து என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதை தாண்டி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதுதான் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ஆண் பெண் பிரிச்சு தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உயிர் உயிர் தான். உயிர் போனது திரும்பி வரப்போறது இல்லை, அவ்வளவுதான்.
வீட்டை தோப்பு தான் சாமி இந்த பிள்ளைகள்லாம் காப்பாற்றணும். வீட்டை தான் பட்டி சட்டை போட்டுக்கிட்டு கூலி வேலை செஞ்சு பிள்ளைங்களை படிக்க வச்சு.
இன்னும் பெரியவங்க பெரியவன் அந்தாண்ட நிக்கிறான் பாரு.
சாமி.
வாடா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.